வணக்கம் Thulam rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த sani peyarchi 2025 sani peyarchi அப்படின்றது ரோகஸ்தானத்தில் சனி வராரு. ருணரோக சத்துருஸ்தானம். ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் உங்களுக்கு வரும்போது எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் அவருடைய பார்வைகள் இருக்குது. கூட இருக்கிறவங்களே நம்மளை என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் ருணரோக சத்துருஸ்தானம். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. யாரையும் நம்பி எந்த ஒரு தொழில்லையோ கூட்டு தொழில்லையோ எதுலேயும் நம்ம இறங்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்களில். ஏன்னா கூட்டு தொழிலில் இறங்கும்போது நீங்கள் ஏமாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதில் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனம்ன்றது தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கிட்டு சிறிய உபாதைகளாக இருந்தாலும் உடனே அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதை நம்ம எப்படி சரி பண்ணணுமோ சீக்கிரமாக சரி பண்ணுறது நல்லது. ஏன்னா ருணஸ்தானத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு உபாதைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதாவது வண்டி வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் ஜாகிரதையாக போகணும். வண்டி வாகனத்தை ஓட்டி போகும்போது எந்த ஒரு வண்டியாக இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருக்கட்டும், இல்லை பைக்காக இருக்கட்டும், இல்லை காராக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. நைட் டைம் இரவு நேர பயணங்கள் தவிர்ப்பதுன்றதும் கொஞ்சம் நல்லது தான். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஏதாவது ஒரு ருணம் உங்களுக்கு தரணும், அவர் ஏதாவது ஒரு ருணம் தரணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதற்குண்டாக நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிட்டு நம்ம போயிடணும். சனிக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். இதிலிருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரலாம். சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக முக்கியம். இது நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாகவே இது அமையும். ஆரோக்கியத்தில் கவனம், வண்டி வாகனங்கள் ஓட்டுறதுல கவனம், இரவு நேர பயணங்களிலும் கவனம் தேவை. மற்றபடி பொன்னான சனி பெயர்ச்சியாகவே இதுவும் அமையும். நன்றி.